நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஆவிக்குரிய மனிதனுக்கும் ஜென்ம சுவாபமுள்ள மனிதனுக்கும் உள்ள வேறுபாடுகளை இன்று நாம் தியானிக்கலாம். அப்போஸ்தலர் பேதுரு எப்பொழுதும் தனது வாழ்க்கையில் கடுமையான யூத கலாச்சாரத்தின்படியே வாழ்ந்தார். ஒரு நாள் அவர் ஒரு புறஜாதியின் மேல் வீட்டில் ஜெபம் செய்து கொண்டிருந்த போது ஒரே தரிசனத்தை 3 முறை கொடுத்து ஆண்டவர் அவரை ஆச்சரியப்படுத்தினார். அவர் ஞான திருஷ்டி அடைந்து வானம் திறந்திருக்கிறதாகவும் 4 முனைகளிலும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டியை போல ஒரு விதமான கூடு தன்னிடத்தில் இறங்கி தரையில் விடப்பட்டிருக்கிறதாகவும் அதிலே பூமியில் உள்ள சகல விதமான நாலுகால் ஜீவன்களும் காட்டு மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் ஆகாயத்து பறவைகளும் இருக்கிறதாகவும் கண்டார். அல்லாமலும் பேதுருவே, எழுந்திரு, அடித்து புசி என்று அவருக்கு சொல்லும் ஒரு சத்தம் உண்டாயிற்று. அதுவரை அப்போஸ்தலர் பேதுரு யூத முறைமையின்படி அசுத்தமான எந்த ஒரு பொருளையும் சாப்பிட்டதில்லை. அப்போஸ்தலர் 10வது அதிகாரம் 13-14வது வசனத்திலே நீங்கள் இதை காணலாம். பரிசுத்த ஆவியின் குரல் மிகவும் வலுவாகவே இருந்தது. இது குறித்து தேவன் என்ன தெரிவிக்க விரும்புகிறார் என்று பேதுரு மிகவும் குழப்பமடைந்ததாக வேதாகமம் கூறுகிறது. பேதுரு ஜென்ம சுவாபமுடைய ஒரு மனிதராக வாழ்ந்திருந்தால் அவர் இவை அனைத்தையும் கொன்று சாப்பிட வேண்டும் என்ற எண்ணத்திலேயே சற்று பின்வாங்கி இருந்திருக்க கூடும். லேவியராகமம் 11வது அதிகாரம் 1-17வது வசனம் மற்றும் உபாகமம் 14ஆம் அதிகாரம் 1-29 வசனத்தை நீங்கள் வாசித்தால் ஏன் பேதுரு குழப்பம் அடைந்திருப்பார் என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்வீர்கள். இஸ்ரவேல் மக்கள் தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். அவர்களின் தலைவரும் பிரசங்கியாரும் தேவனுக்கு விசேஷித்தவர்கள் என கருதப்பட்டவர்களில் ஒருவருமான பேதுருவை இப்போது அந்நியர்களைப் போலவே அனைத்து வகையான உணவுகளையும் சாப்பிடலாம் என்று தேவன் சொல்கிறார். உண்மையில் பரலோகத்திலிருந்து பேசும் குரல் மிக தெளிவாக தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று சொல்லியது. அப்போஸ்தலர் 10வது அதிகாரம் 15வது வசனம். இந்த தேவனுடைய வெளிப்பாட்டில் எனக்கு பேதுருவை குறித்து உயர்வாக எண்ணக்கூடிய 2 விஷயங்கள் உள்ளன. முதலாவது, யூதர்கள் அந்நியர்களை வெறுக்கும் அந்த காலத்தில் பேதுரு தோல் பதனிடுகிறவனாகிய சீமோனின் வீட்டிற்கு எப்படி வந்தார்?
அப்போஸ்தலர் பேதுரு பரிசுத்த ஆவியின் குரலை கேட்கும் திறமை இருந்ததால் தான் அவ்வீட்டிற்குள் நுழைந்தார். இல்லையேல் இறந்த விலங்குகளின் தோலும் அதன் துர்நாற்றமுமே சீமோன் வீட்டுக்கு வராதபடி பேதுருவை தடுத்திருக்கும். அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்தில் அவர் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட பிறகு அவர் ஆண்டவருக்கு எல்லாவற்றிலும் கீழ்ப்படிவதை பழக்கமாக கொண்டிருந்தார். இரண்டாவதாக, பேதுரு இந்த தரிசனத்தை புரிந்து கொள்ள முடியாதிருந்தால் என்ன நடந்திருக்கும்? தேவனிடமிருந்து மிகவும் தொலைவில் இருந்த புறஜாதியார் யூத மக்களுக்கு காட்டப்பட்ட தேவ அன்பை பகிர்ந்து கொள்ள இதன் நிமித்தமாக அழைக்கப்படுகிறார்கள். மற்றும் பேதுரு ஆவிக்குரிய ரீதியில் வாழ்ந்து கொண்டிருந்ததினால் அதை புரிந்து கொண்டு மற்ற தலைவர்களிடமும் தெளிவாக கூற முடிந்தது. பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்பட்டு அவர் எவ்வாறு வழிகாட்டுகிறாரோ அப்படியே பார்த்து செயல்படுவது நமக்கு எவ்வளவு இன்றியமையாததாகும். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை அந்நியர்களாகிய நாமும் பகிர்ந்து கொள்ள முடியும் என்பதற்காக முதலாவதாக தேவனுக்கும் பின்பு அப்போஸ்தலனாகிய பேதுருவுக்கும் நாம் நன்றி செலுத்த வேண்டும். இன்று ஜென்ம சுவாப மனுஷனாக வாழாமல் ஆவியானவரின் வழிநடத்துதலின் அவசியத்தை அறிந்திருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 14-16வது வசனத்தை வாசித்து நான் முடிக்கிறேன். ஜென்ம சுவாபமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளாதலால் அவைகளை அறியவும் மாட்டான். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. ஆமேன். நாளை மறுபடியும் சந்திக்கலாம்.